கண்ணியமானவர்களே, இதுவரை யாருக்கும் தெரியப்படாத செல்வத்தை எப்போதும் நம்மிடமே வைத்து கொள்ளக்கூடிய, செல்வத்தில் எப்போதும் நமக்கு அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நபியவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு ரகசியமான சூறா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு சூறா ரொம்ப ஸ்பெஷல். இந்த ஒரு சூறாவை பார்ப்பதற்கு, இந்த சூறாவை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் அனைவருமே உண்மையிலுமே பாக்கியம் பெற்றிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூறா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரகசியமாக கற்றுக் கொடுத்த ஒரு சூறா. இன்னும் சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு உதவியாக, சஹாபாக்களுக்கெல்லாம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த ஒரு சூறா இருக்குது அப்படின்னு சஹாபாக்களுக்கு ஒரு உத்வேகத்தை, ஒரு சக்தியை ஒரு கொடுத்த ஒரு சூறா. பல சஹாபாக்களினுடைய வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடிகள், பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகளை சரி செய்து பொருளாதாரத்தில் பரக்கத்தை இன்னும் ரஹ்மத்தை பொழிய செய்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை கண்டிப்பாக ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தினம்தோறும் வளமையாக ஓத வேண்டும். அப்படிப்பட்ட நபி அவர்கள் எச்சரிக்கப்பட்ட ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை ஓதுனீங்க அப்படின்னா ஒரே நாளில் ஓஹோன்னு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது நிஜத்திலே இந்த ஒரு சூறா நிகழ்த்தி காட்டும். இன்னும் பல நபர்களினுடைய வாழ்க்கையை இந்த ஒரு சூறா மாற்றி இருக்கின்றது. இன்னும் என்னுடைய வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து ஓத ஆரம்பிங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்படும். செல்வத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய உயரத்தில் உங்களை கொண்டு போய் வைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூறா. உங்களை பணம் இல்லை, செல்வம் இல்லை அப்படின்னு யாராவது மக்கள் மதிக்கலையா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கு, நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவதற்கு உங்களிடத்துல பணம் இல்லையா, கவலைப்படாதீங்க. இன்னும் பல லட்சக்கணக்கில் பல கோடி கணக்கில் நீங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கீங்க. அந்த கடனை நான் எப்படி அடைக்கிறது, அந்த கடனை நான் அடைத்தால்தான் நிம்மதியாக அந்த உலகத்தில் வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும், நான் சம்பாதிக்கிறதே கடன்காரர்களுக்கு கடனை கொடுப்பதற்கு தான் அப்படின்னு சொல்லி கவலையோடு இருந்தீங்கன்னா கவலையை விடுங்க. இந்த ஒரு சூறா உங்களுக்கு இருக்கின்றது. இந்த ஒரு சூறா உங்களுடைய எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடனை இதை அடைத்து கொடுத்து விடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூறா எந்த அளவிற்கு ஒரு ஸ்பெஷலான ஒன்று அப்படின்னா, சஹாபாக்களினுடைய வாழ்க்கையில் சஹாபாக்களுக்கு எப்பெல்லாம் பண பிரச்சனை வருதோ, பணத்தில் பொருளாதாரத்தில் பிரச்சனை வருதோ, அப்போதெல்லாம் எனக்கு இந்த ஒரு சூறா இருக்குது, நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி, நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுக்குள்ள ஒரு சக்தியை, சஹாபாக்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவினுடைய ஒரு நிகழ்வு ஒன்றை சொல்கிறேன். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கிறாங்க, மௌத்தினுடைய கடைசி இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இப்னு மசூத் அவர்களுக்கு 5 பெண் குழந்தைகள்.
இப்போ வரக்கூடிய சஹாபாக்கள் வந்து பார்வையிடக்கூடிய சஹாபாக்கள் சக்கராத்துடைய நேரத்தில், இப்னு மசூதே, நீ எப்படிப்பா 5 பிள்ளைகள் இருக்காங்க, பெண் பிள்ளைகள், இவங்க எப்படி கட்டி கொடுப்பது, இவங்களை எப்படி இது பண்ணுவது, இவர்களுக்கு உணவளிப்பது, இவர்களுக்கு எப்படி ஆடை அணிவிப்பது, இவங்களை யார் பார்த்துக்கிருவா உங்களுக்கு பின்னர் அப்படின்னு சொல்லும்போது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்பிக்கையோடு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எனக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சூறா இருக்குது, அந்த சூறாவை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன், அதை நினைத்து நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை போன்றே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணத்திற்கு பின்பு அந்த ஒரு சூறாவை அந்த பெண்மணிகள் ஓதுவதின் காரணமாக 5 பெண்மணிகளும் 5 நாட்டினுடைய அரசர்களினுடைய மனைவியாக அல்லாஹ் தஆலா மாற்றி வச்சான். அப்படி அவர்களினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு சூறா. இன்னும் எப்பெல்லாம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இன்னும் பண ரீதியாக பிரச்சனை வருதோ, பணம் இல்லாமல் செல்வம் இல்லாமல் நீங்கள் திணறிக்கிட்டு இருக்கீங்களோ, திக்குமுக்கு ஆடிக்கிட்டு இருக்கீங்களோ, அப்போதெல்லாம் இந்த ஒரு சூறா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும், உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த சூறா என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் மக்ரிபுக்கு பின் சூரத்துல் வாக்கியாவை ஓதுறாரோ அவர் மரணிக்கும் வரை அவருக்கு வறுமையே வராது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூரா வாக்கியா, இந்த சூரா வாக்கியாவை மக்ரிபுக்கு பின்ன நீங்கள் தினம்தோறும் வளமையாக ஓதக்கூடியவர்களாக மாறிட்டீங்கன்னா உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய பண நெருக்கடியினுடைய பிரச்சனையில் எல்லாவற்றையும் மட்டும் அல்லாஹ் நீக்கி உங்களுக்கு செல்வத்தில் பணத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா வீட்டில் வைக்கக்கூட உங்களுக்கு இடம் இருக்காது. இன்னும் தாராளமாக செலவு பண்ணலாம். நீங்கள் செலவு பண்ண செலவு பண்ண அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். நம்பலை அப்படின்னா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஒரு சூறாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. உங்களுடைய லைஃபு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திய ஒரு உங்களுடைய ஒரு முன்னேற்றத்தின் உங்களை உயர்த்திய ஒரு சூறாவாக இந்த ஒரு சூறா கண்டிப்பாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவினுடைய அரபி தெரியாதவர்கள் இந்த சூறாவினுடைய தமிழ் இன்னும் பொருள் இதனுடைய அரபி எல்லாமே என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் அனைவரும் போதுங்க. இந்த ஒரு சூறா எங்கே இருக்குது அப்படின்னா 27வது ஜுசுவில் சூரா வாக்கியா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த ஒரு சூறா ரொம்ப ஸ்பெஷல் குர்ஆன்லேயே. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் பண நெருக்கடியில் உள்ளவங்க, பண கஷ்டத்தில் உள்ளவங்க, ரிஸ்கினுடைய தட்டுப்பாட்டில் உள்ளவங்க அனைவருமே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மக்ரிபுக்கு பின்ன ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.